ஒரு கிராமத்தில் ஒரு பணக்கார விவசாயி இருந்தார். அவருக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் தங்கள் வருமானத்தை அன்றாடம் செலவழித்துவிட்டனர். எதிர்காலத்திற்காக அல்லது ஓய்வு காலத்திற்காக எதையும் சேமிக்கவில்லை. விவசாயி மிகவும் வருத்தப்பட்டார். ஏனெனில் அவர்களின் எதிர்காலம் பாதுகாப்பற்றதாக இருக்கும் என்று அஞ்சினார். கடைசியாக விவசாயி தனது மகன்களிடம், இப்போது நான் உங்களுக்கு மூன்று பணப்பைகளை கொடுக்கிறேன். இதில் ஒன்று தினசரி செலவுகளுக்கும், மட்டொன்று எதிர்கால சேமிப்பிற்கும், மூன்றாவது அவசர கால நிதிக்கும். இவற்றை ஒன்றாக பிடித்துக்கொண்டு ஒரு மாதத்திற்கு வாழ முயற்சி செய்யவும் என்றார். அவர்கள் மூவரும் மூன்று பணப்பைகளை ஒன்றாக பிடித்துக்கொண்டு வாழ முயற்சித்தனர். ஒரு மாதத்தை எளிதாக கடந்து சென்றனர். சேமிப்பு மற்றும் திட்டமிடல் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை விளக்கினார். பின்பு அவற்றையே பழக்கமாக்கி வாழ்க்கையில் பணக்கஷ்டம் இல்லாத நிலை உருவாக்கிக் கொண்டனர். உங்களுடன் இனிய சேமிப்பு பயணத்தில் முகவர் முத்துராம்.